தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய ஆற்றல் வாய்ந்த தமிழர்களே, தம்பி தழல் ஈகி முத்துக்குமாரின் பதினாறாவது வீர வணக்க நாள்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இனத்தின் படுகொலைக்கு எதிராக,
இனத்தின் படுகொலைக்கு எதிராக,
இனத்தின் படுகொலைக்கு எதிராக
இனத்தின் படுகொலைக்கு எதிராக
இன்னுயிரை ஈந்தும் கூட
இந்நிலையை கூட
களத்தில் மாண்டு மடிந்த
களத்தில் மாண்டு மடிந்த
மாவீரன் முத்துக்குமாருக்கு
மா வீரன் முத்துக்குமாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
களத்திலே உயிர் துறந்த
களத்திலே உயிர் துறந்த
மாவீரன் பச்சை தமிழன்,
மா வீரன் பச்சை தமிழன்,
மாவீரன் பச்சை தமிழன்
மா வீரன் பச்சை தமிழன்
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்,
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்,
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்,
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈழத்தில் இனம் செத்து விழுந்தபோது உலக நாடுகளால் தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளை போட்டு சிங்கள இனவரி இராணுவம் நம்முடைய தமிழ் இனத்தை அழித்த போது உலகத் தமிழர்களை உசுப்பி விட ஆயுதம் எதுவுமின்றி தன்னுடைய உயிரையே ஆயுதமாக்கி கொண்டு தன்னுடைய தேக்க மர தேகத்திற்கு தீயிட்டு சென்னையில் ஒன்றிய அரசின் அலுவலகம் நிறைந்த அந்த இடத்திலே சாஸ்திரி பவன் முன்பே தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டு தமிழ் இனத்தை தட்டி எழுப்பிய அந்த ஈழத் தமிழர்களுடைய விடுதலைக்காக இன்னுயிரையே களத்தில் பலியிட்டு தழல் வீரனாக நம்முடைய அன்பு தம்பி முத்துக்குமார் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட அந்த கொடூரமான உலகத் தமிழ் இனத்தின் நெஞ்சத்திலே பெரும் வேதனையை பாய்ச்சி இன உணர்வுகள் செய்த அந்த மாவீரனுடைய நினைவு நாளில் பதினாவது பதினாறாவது ஆண்டு வீர வணக்க நாளில் இன்றைக்கு நாங்கள் உணர்வோடு, நன்றி உணர்வோடு அந்த மாவீரனை நினைத்து நெஞ்சம் முருகி எங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்தியிருக்கிறோம்.
தம்பி முத்துக்குமாரை பற்றி எவரும் அறிய முடியாத செய்திகள் எமக்கு மட்டுமே தெரியும். ஏனென்று சொன்னால், ரெண்டாயிரம் காலகட்டத்தில் திருச்செந்தூருக்கு அருகே உள்ள அம்மன்புரம் என்ற ஊரில் புலவர் ஐயா தமிழ்மாறன் என்கின்ற ஒரு ஆளுமை இருந்தார். எங்களுக்கெல்லாம் அவர்தான் அரசியல் ஆசான் என்று சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே பகுத்தறிவாளர் கழக மேடைகளிலே, திராவிடர் கழக மேடைகளிலே மிக சிறப்பான ஒரு உரையை ஆற்றக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர் புலவர் தமிழ்மாறன். என்னுடைய சொந்த ஊர் திருவைகுண்ட வட்டம், அதாவது சொந்த ஊர் என்றால் பூர்வீக ஊர் பொட்டலூரணிக்கு அருகே புதுப்பட்டி என்கின்ற ஊரில் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார். அந்த ஐயா புலவர் தமிழ்மாறன் அவர்களுடைய பேச்சால் ஈர்க்கப்பட்டவர்களில் நானும் ஒருவன். அந்த காலகட்டத்தில் தான் பகுத்தறிவாளர் கழகத்திலே நாங்கள் எல்லாம் செயலாற்றி கொண்டிருந்தோம். அவரோடு மிக நெருக்கமாக குடும்ப உறவு என்கின்ற அடிப்படையிலே கூட நாங்கள் குடும்பத்தோடு பழகி வந்தோம். அவருடைய பேச்சால் ஈர்க்கப்பட்ட தோழர்கள் நிறைய பேர் திருச்செந்தூர், ஆறுமுகநேரி, ஆத்தூர், சிவகலை, ஸ்ரீவைகுண்டம், ஆழ்வார் திருநகரி, நாசரேத்து, உடன்குடி, சாத்தான்குளம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி என்று மாவட்டம் முழுவதும் அப்பொழுது எங்கு பார்த்தாலும் புலவர் ஐயா தமிழ்மாறன் மாலை நேரங்களிலே கூட்டங்கள் பேசுவார். நாங்களும் வழக்கமாக அந்த கூட்டங்களுக்கு போவோம். அந்த அடிப்படையிலே தான் ரெண்டாயிரம் காலகட்டத்தில் ஐயா தமிழ்மாறன் அவர்களுடைய இல்லத்திலே தான், என்ன சொல்ல வேண்டுமானால் தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டத்திலே நம்முடைய அன்பு தம்பி முத்துக்குமாரை நான் சந்தித்தேன். அவரோடு சந்திக்கிற பொழுது இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் அமைப்பிலே முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய சோசு தமிழினியன், அவருக்கு ஆறுமுகநேரி சொந்த ஊர். முத்துக்குமாருக்கு ஆறுமுகநேரிக்கும் ஆத்தூருக்கும் இடையில் கொழுவை நல்லூர். முத்துக்குமாருடைய தந்தையார் அண்ணாச்சி குமரேசன் அவர்கள் பொது உடைமை கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு இந்திய மார்க்சிய பொது உடைமை கட்சியிலே அவர் அந்த பகுதியிலே செயலாற்றி வந்தார். தம்பி முத்துக்குமாருக்கும் சிந்தனை முழுவதும் பொது உடைமை சிந்தனை தான், பொது உடைமை கட்சியால் ஈர்க்கப்பட்டவர் தான். அந்த வகையிலே பொது உடைமை கொள்கையை தாங்கி நிற்கிற அரசியல் அமைப்புகளுக்கும் தமிழ் தேசிய இயக்கங்களுக்குமான முரண்பாடுகளை மிக கடுமையாக எங்களிடத்திலே அவர் கருத்துரையாடல் செய்வார், அதாவது விவாதம் செய்வார். அது என்ன சொல்றதுன்னா, இந்த ஜோல்னா பை என்று சொல்வோம். ஜோல்னா பை போட்டுக்கிட்டு இருக்கவங்கெல்லாம் மயிர் விளக்கும் விவாதங்கள் முன்வைப்பார்கள், பேசுவார்கள். ஒரு பயனும் இருக்காது, ஒரு விடிவை நோக்கி முடிவுக்கு வராது, இலக்கு என்பது இருக்காது. ஆனால் மிகப்பெரிய அளவிலே விவாதங்கள் நடக்கும். அதுபோல்தான் தம்பி முத்துக்குமார் என்னிடத்திலே கருத்துரையாடல் செய்வார். தம்பி சோசு தமிழினும் வருவார். அதன் பிறகு இரண்டு பேரும் அடிக்கடி என்னுடைய இல்லத்திற்கு ஆழ்வார் தன்னருக்கும் இல்லைன்னா இன்றைக்கு தமிழ் கொற்றம் ஓரளவு ஒரு நானூறு சதுரடி உள்ள ஒரு காரை வீடாக இருக்கிறது. அன்றைக்கு கூரை வீடு தான். அந்த கூரை வீட்டிலே வந்து என்னோடு தங்கி கொண்டு வீட்டில் இருக்கிற நூல்களை படிப்பார்கள், கருத்தாடல்கள் செய்வார்கள். என் மிதிவண்டி எடுத்துக்கொண்டு சிற்றூர் புறங்கள்லாம் அவங்க இளைஞர்களை மக்களை சந்திப்பதற்கு செல்வார்கள். அப்படியான கருத்துரையாடலில் தான் தம்பி முத்துக்குமாரை தமிழ் தேசியத்தின் பக்கம் நான் ஈர்த்தேன். அந்த அடிப்படையிலே முதலில் தமிழ் தேசிய அமைப்புகளோடு கட்சிகளோடு தமிழ்மாறன் ஐயா உரையை கேட்பார். திராவிடர் கழகத்தை பற்றி பேசுவார், திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசுவார், மக்கள் திலகம் மாக்கோராவினுடைய நடவடிக்கைகளை பற்றி பேசுவார். இப்படி தமிழ்நாட்டு அரசியலை, இந்திய அரசியலை, பொது உடைமை தத்துவங்களை, உலக பொது உடைமை நாடுகள், பொது உடைமை நோக்கி பயணித்த நாடுகள், குறிப்பாக செஞ்சினத்தை பற்றி, அந்த காலத்தில் சோவியத் யூனியனை பற்றி இப்படியெல்லாம் பேசுவார். இப்படிப்பட்ட நிலையில்தான் முதற்கட்டமாக அவரை தேசிய இனங்களின் சுயநிர்ணய உரிமை, அதாவது தன்னுரிமை, அந்த கோட்பாட்டை அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவரை வளர்த்து எடுத்தோம். அவருடைய கருத்தாடலில் இளைஞர் தான், எங்களை விட இளையவர் தான், அண்ணன் அண்ணன் என்று சொல்வார். அவரை அவருடைய கருத்தாடலை வென்று தேசிய இனங்களின் சுயநிர்ணய உரிமை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த பொது உடைமை அமைப்புகளும் விடுதலைக்கு முன்பு சுயநிர்ணய உரிமையை ஏற்றுக்கொண்டார்கள். மொழிவழி தேசிய இனத்தினுடைய சுய உரிமைக்காக ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் பி சி ஜோசியே வெள்ளைக்கார அரசிடம் முறையிட்டிருக்கிறார். ஆனால் விடுதலைக்கு பிறகான பொது உடைமை கட்சிகள் நேரு வழியிலே வலிமையான இந்தியா, தேசிய இன சுயநிர்ணய உரிமை கோட்பாடு இந்திய மொழிவழி தேசிய இனங்களுக்கு பொருந்தாது, அகில இந்திய புரட்சி என்றெல்லாம் பேசுவார்கள். ஆனால் தம்பி முத்துக்குமாரை தேசிய இனங்களினுடைய தன்னுரிமை கோட்பாட்டிற்கு சுய நிர்ணய உரிமை, அதாவது வெட்டி கொள்ளும் உரிமையுடன் ஒட்டி கொள்வது, கணவனுக்கும் மனைவிக்கும் எப்படி விவகாரத்து உரிமை சட்டப்படி இருக்கிறதோ அதுபோல மொழிவழி தேசிய இனங்களுக்கு ஒரு அரசோடு, ஒன்றிய அரசோடு ஒன்றி இருப்பதற்கும், தேவைப்பட்டால் முரண்பாடு வந்தால், கருத்து வேறுபாடு வந்தால், கிடைக்க வேண்டிய உரிமைகள் மறுக்கப்பட்டால், தடுக்கப்பட்டால் பிரிந்து செல்வதற்குமான அந்த உரிமை, அது உலகளாவிய அரசுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உலக ஒன்றிய பேரவை என்று சொல்லக்கூடிய ஐநா மன்றத்தால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு கோட்பாடு. விடுதலைக்கு முன்பு, தேசிய இனத்தின் விடுதலைக்கு முன்பு சுயநிர்ணய உரிமை, தன்னுரிமை என்று நாம் தூய தமிழில் அதை சொல்லுவோம். ஆகையினால்தான் தஞ்சாவூரிலே தமிழர் தன்னுரிமை பிரகடன மாநாடு என்று ஒரு மாநாடை போட்டோம். அதற்கு முன்பு எண்பத்தி ஒன்பதிலே நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்கம், அன்றைக்கு எம்சிபிஐ இந்திய மார்க்சிய பொது உடைமை கட்சி, ஐயா பே மணியரசன் தமிழ் தேசிய தன்னுரிமை மாநாடு என்று போட்டார். அதிலெல்லாம் நாம பங்கெடுத்தோம். அதை பற்றியெல்லாம் விவாதம் செய்து அந்த தேசிய இன உரிமை என்று சொல்லக்கூடிய சுயநிர்ணய உரிமை கோட்பாட்டிற்கு தம்பி முத்துக்குமாரை ஒப்புக்கொள்ள வைத்து, அவர் பெரும்பாலும் இன்றைக்கு மக்கள் அதிகாரம் என்று இருக்கிறது, அன்றைக்கு மக்கள் கலை இலக்கிய கழகம் மாக்கா ஈக்கா, புதிய ஜனநாயகம் என்கின்ற அந்த இதழை படிப்போம், புதிய கலாச்சாரம் என்கின்ற அந்த இதழை மாதம் மாதம் தவறாமல் வாங்கி, ஒன்று முத்துக்குமார் வாங்கி கொண்டு வருவார் என் வீட்டுக்கு, அல்லது சோசு தமிழினியன் வாங்கி கொண்டு வருவார் வீட்டுக்கு, அல்லது நானே நெல்லை பேருந்துகளிலே அவர்கள் மக்காய்க்கா தோழர்கள் விற்பார்கள், வாங்கி கொண்டு வைத்து அதில் வரக்கூடிய கட்டுரைகள் எல்லாம் படித்து விட்டு நாங்கள் கருத்தாடல் செய்வோம். அந்த அடிப்படையிலே ஈழத்தமிழர்கள் தமிழ் ஈழம் என்கின்ற தனிநாட்டு கோரிக்கைக்கு சுயநிர்ணய உரிமையை ஏற்கக்கூடிய அளவுக்கு தம்பி முத்துக்குமார் வந்தார். அப்புறம் தனிநாட்டு கோரிக்கையும் ஆதரிக்கக்கூடிய நிலை வந்தார். ரெண்டாயிரத்தி ஆறிலே ஆத்தூரிலே திருச்செந்தூர்.
பக்கத்திலே அவருடைய சொந்த ஊர் கொழுவை நல்லூருக்கு அருகிலே ஆத்தூரிலே தமிழன் கால்வாய் திட்டம், அதாவது சேது கால்வாய் திட்டம் என்று வந்தபோது அதுக்கு கடுமையான எதிர்ப்புகள், குறிப்பாக மீனவ தமிழர்களிடமிருந்து தமிழர் கால்வாய் திட்டத்திற்கான எதிர்ப்பு. திட்டம் தொடங்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை கொண்டு நம்முடைய தாரா பாலு அன்றைக்கு கடல் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். இன்றைக்கு டி ஆர் பாலு என்று அவருடைய மகன் ராஜா எல்லாம் திராவிட மாடல் அரசியல் அமைச்சராக இருக்கிறார். அவருடைய அந்த செயற்பாடுகள் முடக்கக்கூடிய நிலையை எதிர்ப்பு வந்த போது ஆத்தூரிலே ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை தமிழ் சான்றோர் பேரவை சார்பில் போட்டோம். இன்றைக்கு நம்முடைய செந்தமிழர் சீமானை கடுமையாக வசைபாடி கொண்டிருக்கிறாரே, இப்ப வந்து தமிழ்நாடு தன்னுரிமை கழகம்னு வச்சிருக்கிறாரு. தமிழ் தேச தன்னுரிமை கட்சி பெயரை பார்த்து தமிழ்நாடு தன்னுரிமை கழகம்னு வச்சிருக்காரு. ஆனா தன்னுரிமை என்றால் அந்த சொல்லுக்கு என்ன பொருள் இன்ன வரைக்கும் அவர் சொல்லல. யாரு? நம்ம அண்ணாச்சி பழ கருப்பையா. அதற்கு முன்னாலே ரஜினிகாந்த் எப்படியாவது கட்சி தொடங்கி விடுவார், அவருடைய கட்சியில சேரலான்னு பார்த்தார். அப்புறம் கமலஹாசன் கட்சியில சேர்ந்தார். அதற்கு முன்பு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தார். பேரவை தலைவர் பதவி எதிர்பார்த்தார், அம்மா கொடுக்கல. பிற்காலத்தில் கழகத்திலிருந்து விலகினார். அதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தார். அதற்கு பிறகு மதிமுகவில் இருந்தார். அதற்கு முன்பு காமராஜரின் தொண்டராக காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். ஜன மோர்ச்சாங்கிற அமைப்பில் இருந்தார். விபிங் இப்படி எத்தனையோ கட்சியில இருந்திருக்கிறார் நம்ம அண்ணாச்சி பழ கருப்பையா. இப்ப தமிழ்நாடு தன்னுரிமை கழகம்னு வச்சிருக்கிறார். அந்த பழக்கருப்பையை அழைத்து ஆத்தூர்ல தமிழர் கால்வாய் திட்டத்துக்கு ஆதரவாக பேச வைத்தேன். அந்த கூட்டத்தை முழுமையாக ரெண்டாயிரத்தி ஆறு கூட்டத்தை முழுமையாக ஒருங்கிணைத்து நடத்தி தந்த தம்பி, ஒரு இடத்துல கூட அவன் பேர் பதிவு கிடையாது. எந்த இடத்துலையும் அண்ணாச்சி என் பேர் வரக்கூடாது, நான் எல்லா வேலையும் செய்கிறேன்னு அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து கூடாது. அடுத்த நாள் என்னுடைய தாழ்வார் திணறிலே நம்முடைய நாஞ்சில் சம்பத், அவர் இன்றைக்கு நம்முடைய தம்பி செந்தமிழர் சீமானை வசை மாறி பொழிந்து கொண்டுதான் இருக்கிறார். அவருக்கு நாக்கு வியாபாரி, நாக்கு வணிகர் என்று நான் பேரெல்லாம் வச்சிருக்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர் வச்ச பேர் தான். அந்த சம்பத்தை அழைத்து தமிழர் கால்வாய் திட்டத்திற்கு கூட்டம் போட்டோம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்டத்தில் பிற்பகுதியிலே பாட்டாளி மக்கள் கட்சியில் நான் இணைந்த போது ரெண்டாயிரத்தி எட்டு ஜனவரி ஐந்து எங்கள் ஆழ்வார் நகரிலே நம்மாழ்வார் வைணவ தலம் இருக்கிறது. அங்கே நம்மாழ்வார் பாசுர ஆராதனை விழா என்கின்ற ஒரு மிகப்பெரிய விழாவை பொங்கு தமிழ் அறக்கட்டளை சார்பிலே தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் எனக்கு உதவி செய்து இந்த விழாவை நீங்கள் நடத்தி காட்டுங்கள், அதற்கான மொத்த செலவையும் பொங்கு தமிழ் அறக்கட்டளை ஏற்றுக்கொள்ளும் என்று ஐயா சொன்னதுனால மிகப்பெரிய விழா நடத்துகிறோம். அதற்கு முன்புதான் நம்முடைய ஐயா புலவர் தமிழ்மாறன் அவர்கள் இயற்கை எய்து விட்டார். அந்த விழாவுக்கெல்லாம் தம்பி முத்துக்குமார் வந்தார். பிறகு அந்த விழாவுக்கு பிறகு நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்து தைலாபுரம் தோட்டத்திலே இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு பிற்பகுதியிலிருந்து, அதாவது நம்முடைய இயக்கத்தின் செய்தி தொடர்பாளராக இருந்த சுப தமிழ்ச்செல்வன் ஈழத்திலே குண்டு போட்டு சிங்கள இனவரி இராணுவ வான்படை குண்டு போட்டு கொலை செய்த அந்த காலகட்டத்திலே நான் ஐயா தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களோடு தைலாபுரம் தோட்டத்திலே தங்கி பணி செய்து கொண்டிருந்தேன். பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் பயிலரங்கில் நான் ஒரு பேராசிரியர். ஐயாவே சொல்லிட்டார், மாநில கொள்கை விளக்க அணி தலைவர் பொறுப்பை கொடுத்து பயிலரங்கத்தில் நீங்கள் பேராசிரியர் என்று நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அறிவித்தார். அங்க பணியாற்றி கொண்டிருக்கும் போது ஒரு நாள் திடுமன நான் தங்கியிருந்த இடத்துக்கு தம்பி முத்துக்குமார் வந்தார். இப்படி வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறேன் அண்ணா, குடும்பம் மிக கடுமையான வறுமையோடு போராடி கொண்டிருக்கு, ஒரு இடத்துலையும் எனக்கு என்னுடைய கொள்கை கோட்பாடு என்னுடைய தன்மான உணர்வு எங்கேயுமே நான் வேலை செய்ய முடியாமல் இருக்கு, நீங்கள் ஏதாவது எனக்கு ஒரு வேலை ஏற்பாடு செய்து கொடுங்கள் என்று என்னிடத்தில் கேட்டார். பிறகுதான் அங்கே தைலாபுரத்தில் ஐயாட்ட பேசலை, ஆனால் ஐயாவுக்கு அடுத்து உள்ளவர்களோடு கலந்துரையாடல் செய்து அப்பொழுது பேசிதான் ஐயாவுடைய மூத்த மகள் ஸ்ரீகாந்தி அவர்கள் அப்பொழுது பெண்ணே நீ என்கின்ற ஒரு இதழை மாத இதழை நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்புறம் தைலாபுரம் தோட்டத்தை அந்த வட்டத்திலே பேசி நம்முடைய ஐயாவினுடைய மூத்த அன்பு மகள் ஸ்ரீகாந்தி அவர்களோடு தொடர்பு கொண்டு அந்த பெண்ணே நீ இதழினுடைய தட்டச்சு வடிவம் அமைப்பு அந்த தொழில் தம்பி முத்துக்குமாருக்கு தெரியும். அங்கே ஏற்பாடு செய்து மாத ஊதியம் ஒரு பதினையாயிரம் ரூபாய் அளவுக்கு பேசி அங்கே அனுப்பி வைத்தோம். அங்கே தான் அவர் பணியாற்றினார். நம்முடைய அன்பு தங்கை ஸ்ரீகாந்தி அவர்கள் அவரை ஒரு உடன் பிறந்த தம்பி போல் ஏற்றுக்கொண்டு அவர் குடும்பத்தோடு நெருங்கி பழகி வாழக்கூடிய ஒரு நல்ல சூழல் உருவாகியது. பிறகு என்னிடத்திலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பேசும்போது தோழர் தோழர்னு தான் சொல்லுவார், அண்ணன்னு சொல்ல மாட்டார். நான் தம்பி தம்பின்னு கூப்பிடுவேன். அவர் வந்து முத்துக்குமார் வந்து அந்த தோழருங்கிற பழக்கத்திலே தோழர் மிக நன்றி, மிக்க நன்றி, அக்கா ஸ்ரீகாந்தி என்னை தம்பி போல் வைத்து கொண்டார், எனக்கு வேண்டிய எல்லா வசதிகளையும் உதவிகளையும் செய்து தருகிறார். நான் சொன்னேன் இப்படி திருச்செந்தூர் பக்கத்திலே கொழுவை நல்லூர் என்று சொன்னேன். எந்த ஊராக இருந்தானே தமிழன் தானே, அப்படியானால் நீ என் தம்பி தான், இதில் வேலை செய்ய என்று என்னை ஒரு உடன் பிறந்த தம்பி போல் நம்முடைய தங்கை ஸ்ரீகாந்தி தமிழின போராளி மருத்துவர் ஐயா பெற்றெடுத்த தவ புதல்வி தங்க தமிழச்சி அப்படி முத்துக்குமாரை வாரி அணைத்து ஒரு தம்பியை போல் வைத்து கொண்டிருந்தார். ஆனால் என்னால் அவன் உள்ளத்தில் ஊட்டப்பட்ட அந்த தமிழீழ விடுதலை ஆதரவு நிலைப்பாடு என்பது மிக ஆழமாக அவனை பாதித்து அந்த நேரத்திலே ரெண்டாயிரத்தி ஏழு நம்முடைய சுப தமிழ்ச்செல்வன் தலையிலே குண்டை போட்டு கொலை செய்த சிங்கள இனவரி இராணுவம் ரெண்டாயிரத்தி ஏழு பிற்பகுதியை போரை தொடங்கிவிட்டது. தம்பி செந்தமிழன் சீமான் இப்பொழுது ரெண்டாயிரத்தி எட்டிலே அவர் போன செய்தி போனது உண்மைதான், எங்களுக்கும் தெரியும். அது தொடர்பான சர்ச்சைகள் இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஏழு நவம்பர்லே சிங்கள கொடும் வெறியன் ராஜபக்சே ராணுவம் போரை தொடங்கிவிட்டது நம் மக்கள் மீது. அந்த நிலையிலே அந்த போரை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ஐயா கலைஞர் தான் முதலமைச்சர். எப்படிப்பட்ட முதலமைச்சர்? தமிழீழ விடுதலையை முழுமையாக ஆதரிப்பதற்கு தமிழீழ விடுதலை ஆதரவு இயக்கம் டெசோ என்கின்ற அமைப்பை தொடங்கி மதுரையிலே கிட்டத்தட்ட இருபது லட்சம் தமிழர்களை திரட்டி மிகப்பெரிய மாநாடை போட்டு அன்றைக்கு ஆளுமை மிக்க தலைவர்களாக இருந்த வாஜ்பாய் அத்வானி, அதே போல நம்ம ஐயா பழ நெடுமாற ஏற்பாட்டிலே ஆந்திர பிரதேச முதலமைச்சர் என் டி ராமராவ் போன்றவர்களையெல்லாம் அழைத்து, இந்த மக்கள் திலகா மாக்கோரா முதலமைச்சர், எல்லா தலைவரும் ஜார்ஜ் பெர்னாண்டஸ், சுப்பிரமணிய சுவாமி, இப்படி எல்லோரையும் அழைத்து தமிழீழ விடுதலை ஆதரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஒரு மாநாடே போட்ட ஐயா கலைஞர் ஆட்சிதான். அது மட்டுமல்ல, எழுத்துப்பூர்வமாகவே எவரும் காட்ட முடியாது. தமிழனுக்கென்று ஒரு நாடு, தமிழீழ நாடு. அந்த காலகட்டத்திலே அவர் எழுதிய எழுத்துக்களெல்லாம் இதில் அடக்கம். அப்படி எழுதியவர். அதே போல இந்திய அமைதி படை என்ற போர்வையிலே அமளிப்படையாக மாறிய நேரத்தில் இந்திய படை ஈழ மண்ணிலே இந்திய படையே ஈழத்தை விட்டு வெளியேறு என்கிற முழக்கத்தின் அடிப்படையிலே நாங்கள் எல்லாம் போராடி கொண்டிருந்த போது கொழும்பு ஒப்பந்தம் என்று எழுதியிருக்கிறார். வெளியீடாகவே வந்திருக்கிறது. அதெல்லாம் நாங்கள் படித்து விட்டு அப்படிப்பட்டவருடைய ஆட்சியிலே தலைமையிலே அரசு இயங்குகிற பொழுது இனப்படுகொலை நடக்கு, அதை தடுத்து நிறுத்துங்கள் என்று தமிழ்நாடு முதல் மிகப்பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது கொஞ்சமும் செவி சாய்க்காமல் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதிலே குறியாக இருந்த ஒன்றிய அரசிலே ஒன்பது அமைச்சர்கள் ஒன்பது அமைச்சர்கள் பதவியை பாதுகாப்பதிலே குறியாக இருந்த ஐயா கலைஞருடைய அரசை ஈர்க்க வேண்டும், கலைஞருடைய கவனத்தை ஈழத்தின் பக்கம் திருப்ப வேண்டும் என்று என் தம்பி முத்துக்குமார் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சாஸ்திரி பவன் ஒன்றிய அரசின் அந்த அலுவலகம் உள்ள பகுதிக்கு தன்னந்தனியாக சென்று, நானும் பலமுறை போயிருக்கிறேன். தம்பி தீ குளித்த அந்த இடத்தில் என் கால் படக்கூடாது என்று சுற்றி சுற்றி போவேன். ரெண்டு மூணு முறை போயிருக்கிறேன் வேறு சில வேலைகளுக்காக. அப்படிப்பட்ட அந்த இடத்தை தேர்வு செய்து தமிழ்நாட்டை ஏற்க வேண்டும், உலகத்தமிழ் தேசிய இனத்தை ஏற்க வேண்டும், இந்திய ஒன்றிய அரசை ஏற்க வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்திலே தம்பி முத்துக்குமார் ஜனவரி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய தேக்கமர தேகங்களுக்கு தீ வைத்துக் கொண்டு உலக தமிழர்களை தட்டி எழுப்பினான். மிகப்பெரிய அந்த பொது உடைமை சித்தாந்தத்தில் ஊறி திளைத்தவன் என்பதனாலே அவனுடைய அந்த ஆற்றலை ஒரு மடலாக, ஒரு அறிக்கையாக எழுதி மக்கள் மத்தியிலே அதை பரப்பி விட்டு வீசிவிட்டு, என்னுடைய உடலை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனிடம் ஒப்படையுங்கள், அவர் நாடு முழுவதும் என்னுடைய உடலை கொண்டு சென்று என்னுடைய உடலை நாடு முழுவதும் வைத்துக் கொண்டு பயணிக்கிற பொழுது தமிழர்கள் கிளர்ந்து எழுவார்கள், அந்த விடுதலை தமிழீழ விடுதலைக்கு ஆதரவான அந்த உணர்வு தமிழகத்தில் பொங்கி எழும் என்கின்ற அந்த சொற்களை எல்லாம் எழுதி போட்டுவிட்டு தம்பி தீ குளித்து மாண்டு விட்டான். அவன் தீ குளித்து இறந்த உயிர் போன அடுத்த சில நொடிகளுக்குள் சென்னை மாலை முரசு அலுவலகத்திலிருந்து ஆசிரியர் என்னிடம்தான் தொடர்பு கொண்டார். ஏனென்று சொன்னால் மாலை முரசு ஆசிரியருக்கும் திருச்செந்தூர் பக்கத்துல காயாமொழி தான் சொந்த ஊரு. கொழுவை நல்லூருக்கும் காயாமொழிக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவு தான் இருக்கும். கொழுவை நல்லூர் என்கின்ற ஊர் எங்கே இருக்கு என்று என்னை கேட்டார். அவருக்கு தெரியல பாவம், ஏன்னா நீண்ட காலம் சென்னையில வாழ்ந்ததுனால. ஏன் என்ன செய்தி என்று நான் கேட்டேன். கொழுவை நல்லூர்னு சொன்ன உடனே ஒரு தம்பி, கொழுவை நல்லூரை சேர்ந்த தம்பி தீக்குளித்து சாஸ்திரி பவன்ல விழுந்துட்டான், தமிழீழ விடுதலைக்கு ஆதரவாக இனப்படுகொலையை தடுத்து நிறுத்துவதற்காக அப்படி முழக்கமிட்டு விழுந்துட்டான், அறிக்கையெல்லாம் போட்டிருக்கான் என்று பேரே தெரியல. அதுக்கப்புறம் தான் முத்துக்குமார் என்று நான் தான் கொழுவை நல்லூர் ஆத்தூருக்கும் ஆறுமணிற்கும் இடையிலே மேற்கு நோக்கி வருகிற ஒரு சாலையிலே இருக்கு, நம்முடைய தம்பி தான் நல்ல உணர்வாளர் தான் இப்படி ஆகிவிட்டது என்று. அப்புறம் சென்னைக்கு போனோம். மருத்துவர் ராமதாஸ் ஐயா, தம்பி தொல் திருமாவளவன் ஐயா, பழ நெடுமாறன், இப்படி பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டார்கள். நம்முடைய வணிகர்கள் கூட்டமைப்பின் தலைவர் மறைந்த மதிப்புக்குரிய அண்ணாச்சி வெள்ளையன் ஏற்பாட்டிலே கொளத்தூர்ல, இன்றைக்கு அந்த தொகுதி தான் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்ற தொகுதி அந்த கொளத்தூர் தொகுதி தான். நாடெங்கும் பரபரப்பாகிவிட்டது. பிற இரண்டொரு நாட்களிலே அந்த பேரணிக்கு தமிழீழ விடுதலையை ஆதரித்து மாநாடு போட்ட தமிழனுக்கென்று ஒரு நாடு, தமிழீழ தனிநாடு என்று எழுதிய கொழும்பு ஒப்பந்தம் என்று எழுதிய ஐயா கலைஞர் தான் அந்த தற்கொடை என்று சொல்லக்கூடிய அந்த தீ குளித்த தற்கொலையை மடை மாற்ற பார்த்தார், திசை திருப்ப பார்த்தார். அது திராவிடத்தின் உடன் பிறந்த பிறவி நோய். அது அந்த மடை மாற்றுவதில், திசை திருப்புதல், சிக்கல் இல்லாத சிக்கல்களை பெரிதி பண்ணி மக்கள் நல சிக்கல்களை மடை மாற்றுவதெல்லாம் அந்த திராவிடத்தின் உடன் பிறந்த ஒற்றி பிறந்த பிறவி நோய். திருப்பி பார்த்தால் முடியவில்லை, கொதித்து எழுந்தது, போராட்டங்கள் வெடித்தன. பிறகு தம்பியை கொண்டு நல்லடக்கம் செய்தார்கள். அப்படிப்பட்ட அன்பு தம்பி ஆற்றல் மறவன் முத்துக்குமார் திருமணம் செய்து கொள்ளவில்லை. கொண்ட கொள்கையில் நேர்மையாகவும் உண்மையாகவும் வாய்மையாகவும் ஒழுக்கமுமாக இருந்த அந்த ஈக சீலனை, ஈக பெருந்தமிழனை, மானத்தமிழ் மறவனை இழந்த நாள் ஜனவரி இருபத்தி ஒன்பது. அந்த மானத்தமிழ் மறவன் அவனுக்கு அந்த தமிழீழ விடுதலை ஆதரவு உணர்வு என்னால் ஊட்டப்பட்டது. அவன் நெஞ்சத்தில் கனன்று கொண்டிருந்த அந்த தீயே அவன் உடலை எரித்து சாம்பலாக்கியது தமிழீழ விடுதலை போர் களத்திலே என்ற வகையிலே ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அப்படிப்பட்ட மானத்தமிழ் மறவர்களை உருவாக்கி இருக்கிறோம் என்ற பெருமிதம் எனக்கு உண்டு என்கின்ற அந்த செய்தியை தம்பி மானத்தமிழ் மறவன் தமிழீழ விடுதலைக்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்ட ஈகப் பெரும் தமிழன் முத்துக்குமாருடைய வீர வணக்க நாளிலே அவனை நினைத்து கண்ணீர் வணக்கமும் வீர வணக்கமும் புகழ் வணக்கமும் செலுத்துகிற நாளிலே அப்படிப்பட்ட தம்பி முத்துக்குமாரை உருவாக்கிய எளிய தமிழன் நான் என்பதிலே பெருமிதம் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.